அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. صدق الله العظيم. வல்லவனை வாழ்த்தி வள்ளல் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சமிகு வலிமார்களின் ஆசையினை நாடி ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய நேயர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் நபிகள் நாயகம் ரசூலுல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் மேன்மக்களான நாதாக்களுடைய துஆக்களை ஆதரவு வைத்தவனாக எனது உரையை நான் துவக்கம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய நேயர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் உங்களோடு சில செய்திகளை நாம் பார்க்கும் பொழுது ஜக்காத்துடைய பொருளை எவ்வாறு நாம் செலவு செய்ய வேண்டும், நாம் சேமித்த பொருட்கள் நாளை மறுமையிலே எவ்வாறு நமக்கு பயன் தரும் என்று சொல்லக்கூடிய செய்தியை நேற்றைய வசனத்திலே நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். அதன் தொடராக பார்க்கும் பொழுது இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷ்ர ஷஹரன், நிச்சயமாக மாதங்களின் எண்ணிக்கையாகிறது அல்லாஹ்விடத்திலே பனிரெண்டே மாதங்கள் தான்.
ஃபீ கிதாபில்லாஹி, லௌஹுல் மஹ்ஃபூஸ் என்ற அவனது பதிவேட்டிலே அவ்வாறு பதிக்கப்பட்டதாக இருந்தது. யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த, வானங்கள் பூமி படைத்த நாள்களிலே பனிரெண்டு மாதங்கள் என்று அவனது பதிவேட்டிலே ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டதாக இருக்கிறது. மின்ஹா, அந்த மாதங்களில் அருபாத்து ஹுரும், நான்கு மாதங்கள் மிக கண்ணியமான மாதங்கள். தாலிக தீனுல் கையும், இந்த மார்க்கம் நிலையான மார்க்கம் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். சங்கைக்குரிய நேயர்களே, இந்த ஆயத்தை நாம் பார்ப்பதற்கு முன்பாக சில செய்திகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆயத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொன்னால், அன்றைய காலத்து அறியாமை காலங்களிலே, ஜாஹிலியத்து காலங்களிலே சில அரபிகள் செய்து வந்த போக்குகளை அல்லாஹ் கண்டித்து அவங்களுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கு சுட்டி காட்டுகிறான். இயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட ஆண்டின் மாதங்களையும் போர் செய்வதற்காக தடை செய்யப்பட்ட மாதங்களையும் அவர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு அவைகளை மாற்றி மாற்றி அமைத்துக் கொண்டார்கள். அவங்களுக்கு எதை மன மனோ இச்சை சொல்லுமோ அந்த அளவிற்கு எந்தெந்த மாதங்கள் அந்த மாதத்தை மாற்றிக்கொள்வார்கள். அன்றைய காலத்து அந்த ஜாஹிலியத்தான காலத்து மக்கள் சந்திர ஆண்டையே அவர்கள் மதித்து வந்தார்கள், அது கண்ணியமாக கொண்டு வந்தாங்க. ஆனால் ஒரு ஆண்டுக்கு பன்னெண்டு மாதங்களும் ஐந்து நாட்களும் என்ற ஒரு கணக்கை வைத்திருந்தார்கள். இதன் காரணமாக ஒரு வருஷத்திலே ஒரு ஆண்டில புனித ஹஜ்ஜு என்ற புனித ரமலான் என்ற ஒரு மாதத்திலே மற்றொரு மாதத்திலே துல்காதா மாதம் வரும். ஒரு வருஷம் ரமலான் மாதம் சொன்னா அதே அடுத்த வருஷம் துல்காதா மாதம் வந்து நிற்கும். ஒரு வருஷம் துல்காதா மாதம்னு சொன்னால் அடுத்த வருஷம் அது என்ன செய்யும், அது ரமலான வந்து நிற்கும். இப்படியே வந்து என்ன செய்வாங்க, தங்களுக்கு மனசு சொன்னவாறு மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். இந்த மாதிரி நான்கு மாதங்கள் சொன்னால் என்ன அப்படின்னு சொன்னா துல்காதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆக இந்த நான்கு மாதங்கள் போர் செய்வதற்கான தடை செய்யப்பட்ட புனித மாதங்களாக அவங்க அவங்க கபூல் செஞ்சு வச்சிருந்தாங்க, அவங்க ஏற்றுக்கொண்டிருந்தார்கள்.
அதே நேரத்தில் தங்களுடைய சுய லாபத்திற்காக, தங்கள் வசதிற்காக என்ன செய்வாங்க சொன்னா, அவங்க அந்த மாதத்தை வந்து வேறொரு மாதத்தை வச்சு கொண்டாடுவாங்க. உதாரணத்துக்கு விலங்கு விலங்குறதுக்காக சொல்றேன். அந்த புனித புண்ணியமான மாதங்கள்ல முஹர்ரம் மாசம் ஒன்று இருக்குது. அந்த மாதத்துல போர் செய்யக்கூடாது என்ற ஒரு விதி இருந்தது, சட்டம் இருந்தது. ஆனா அந்த மாதத்துல அவங்க போர் செய்யணும்னு சொன்னா அந்த மாதத்தை வேறு மாதத்தை வேற மாதமா கணக்குல கொண்டு வந்துருவாங்க. அது முஹர்ரம் அல்ல, அது வேற மாசம் அப்படின்னு கணக்குல என்ன செய்வாங்க, கொண்டு வந்துருவாங்க. இந்த மாசம் முஹர்ரம் மாசம் அல்லங்கிற ஒரு குறிப்பை கூட தந்துருவாங்க. இப்படியே தங்களுடைய முஹர்ரம் மாதத்தை தள்ளிக்கிட்டே வருவாங்க. இப்படி அவங்க காலத்துல பழக்க வழக்கம் இருந்தது. சில சமயம் வந்து ஒரு ஒரு வருஷம் என்பது பதிமூணு மாசங்கள், பதினான்கு மாசங்கள், பதினைந்து மாசம் கூட ஆகுவதற்கு ஒரு வாய்ப்புகள் அன்றைய காலத்தில் இருந்தது. இது ஹஜ்ஜு மாதத்தை அவங்க ஹஜ்ஜு மாதங்கள்ல அவங்க எப்ப நினைக்கிறாங்களோ அந்த ஹஜ்ஜு மாதத்தை ஆக்கிடுவாங்க. இப்ப நம்ம துல் ஹஜ்ஜில கொண்டு வந்துட்டோம், அல்லாஹ் ஏற்பாடு பண்ணிட்டாரு. ஆனா அவங்க ஆரம்ப காலத்துல எப்படி வச்சாங்கன்னு சொன்னா, எந்தெந்த மாதத்துல ஹஜ்ஜு செய்ய நாடுறாங்களோ அந்த ஹஜ்ஜு மாதத்துக்கு வைப்பாங்க. பொதுவாக சூரிய ஆண்ட கணக்கு வச்சேன்னு சொன்னா, இப்ப நோன்பு வந்து மே மாசம் வருது வைங்களேன், அடுத்த ஆண்டு மே மாசத்தை நோன்பு வரணும். இப்ப நாம அப்படி வைக்கல. அல்லாஹ்வுடைய அல்லாஹ் எதை நம்ம விதித்திருக்கான்னு சொன்னால் சந்திர ஆண்டு கணக்குப்படி. அப்ப சந்திர ஆண்டு கணக்கு மாறிக்கிட்டே வரும். ஒரு வருஷம் மே மாசம் வரலாம், ஒரு வருஷம் ஜூன் மாசத்துல வரலாம், இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். சூரிய ஆண்டு கணக்கு வச்சேன்னு சொன்னா ஒவ்வொரு மே மாசமும் அல்ல ஒவ்வொரு ஜூன் மாசம் தான் என்ன செய்யும் நோன்பு வரணும், ஒரு விதி சட்டம் வந்துடும். சந்திராண்ட கணக்கு வச்சு தான் அல்லாஹ் செஞ்சான், மாதங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன என்ற ஒரு கருத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்தி, இவங்கள் மாத்தி கொண்டிருந்த அந்த குளறுபடிகளுக்கு அல்லாஹ் முற்றுப்புள்ளி வைத்து படைக்கப்பட்ட மாதங்கள் முதல் மாசத்திலேயே அந்த அந்த வானமை படைச்ச நாளிலே அல்லாஹ் கொண்டு வந்து காலங்கள் என்பது வானங்களையும் பூமியும் அவன் படைத்த ஆறு நாட்களில் எப்படி இருந்ததோ அப்படி அல்லாஹ் நிலைக்கு திரும்பி வந்து திருப்பி வந்து விட்டது என்ற ஒரு குறிப்பை அல்லாஹ் தருகிறான். அது மட்டுமல்ல, இப்ப வந்து அவங்க என்ன செய்வாங்க சொன்னா, துல்காதா, துல் ஹஜ்ஜு, முஹர்ரம் போன்ற மாதங்கள்ல என்ன செய்வாங்க, அவங்க கண்ணியமான மாதமாக கருதுனாங்க. மனசு மாறிட்டு அந்த மாதத்தை மாத்திடுவாங்க. இப்ப ரஜப் மாதம் ஒன்று இருக்குது. இந்த ரஜப் மாதம் வந்து அந்த முதல் கூட்டத்தார் ரொம்ப ரொம்ப விரும்பி கொண்டாடுவாங்க. முதல் கூட்டத்தார் வந்து ரொம்ப மதித்து மரியாதையை கொண்டாடுவாங்க. இந்த மாசம் ஏழாம் மாசத்துல வச்சிருக்காங்க. முஹர்ரம் சஃபர் கணக்கு போட்டு பார்த்தா ஏழாவது மாசத்துல அந்த ரஜ மாசம் வரும். அந்த மாதத்துல என்ன செய்வாங்க, உம்ரா செய்வதற்காக பயன்படுத்துவாங்க. பெரிய அதாவது ஹஜ்ஜுக்காக வேண்டிய ஒரு ஒரு துல் ஹஜ்ஜிலையும் உம்ரா செய்வதற்காக என்ன செய்வாங்க, ரஜ மாசத்தை ஏற்படுத்துவாங்க என்ற ஒரு குறிப்பை நமக்கு என்ன செய்றாங்க, ஒரு குறிப்பை தர்றாங்க. இப்ப தப்சீரில் உள்ள போனா தெரியும், செய்தி சொல்லி காட்டுகிறேன்.
அதாவது அலா இன்ன ஜமான் கத் இஸ்ததாரக ஹைஅத்திஹி யௌம ஹலக்க ஸமாவாத்தி வல் அர்ல. வானம் பூமி எப்பொழுது அல்லாஹ் படைத்து விட்டானோ அந்த நாளுக்கே திரும்பி வந்து விட்டது. இப்ப அவங்க மனசுபடி அவங்க மனசு மாறி எதுவுமே செய்ய முடியாது என்ற ஒரு கருத்தை அல்லாஹ் இங்கே தருகிறான். இன்னொரு செய்தியை பார்க்கும் பொழுது இந்த ஆயத்தில் அல்லாஹ் நான்கு மாதங்கள் மிக புண்ணியமான மாதம் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். இந்த நான்கு மாதங்கள் தான் சொல்லி காட்டியிருக்கிறோம் மிக கண்ணியமான மாதம் என்று. அந்த மாதங்கள்ல யுத்தம் செய்யக்கூடாது என்பது தெளிவுபடுத்தியிருக்கிறோம். தாலிக தீனுல் கையும், இந்த மார்க்கம் நிலையானது. இந்த மார்க்கம் நிலையானது அப்படின்னா என்ன சொன்னா, இந்த மார்க்கம் சாமானிய மார்க்கம் அல்ல. ஆத நபி மூலமாக வந்து கடைசி நபி வரையும் அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான். இந்த தீனை யாராலும் மாற்ற முடியாது. இந்த தீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலும் இருந்து அந்த காலத்தில் அந்த அரபிகளும் அதை வந்து கொண்டாடி அது மூலமா ஒரு கண்ணியமான மார்க்கம் என்பதை சிலாகித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த மார்க்கம் மிக நிலையான மார்க்கம், சங்கியான மார்க்கம், நேர்மையான மார்க்கம் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். ஃபலா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், நீங்கள் அந்த மாதங்களிலே அநியாயம் செய்யாதீர்கள். கண்ணியமான மாதம் என்று சொன்னால் அந்த கண்ணியமான மாதத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதத்தில் நீங்கள் தவறு செய்யக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னா அப்படி தீங்கு செஞ்சீங்கன்னு சொன்னா அதற்குண்டான தண்டனை மிக வேதனையான ஒன்றாக இருக்கிறது, கடுமையானது ஒன்று என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். எந்த அளவுக்கு ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறேன். ஒமன் யுரிதி ஃபீஹி பிஇல்ஹாலிம் பிஇல்ஹாதின் பிதுல்மின் நுதிகுஹு மின் அதாபின் அலீம். யார் இந்த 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 ஏரியால மக்காவிலே அவங்க வேணும் என்ற ஒன்றை நுழைத்து கொண்டாலோ அவர் கடுமையான முறையிலே என்ன செய்வாரு, சோதிக்கப்படுவாரு. கடுமையான முறையிலே நோய்க்கு அவர்கள் தண்டனைக்கு ஆளாக்கப்படுவார்னு அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். இந்த மாதத்திலே அந்த நான்கு மாதங்கள்ல செய்யக்கூடிய குற்றத்திற்கு அந்த இழப்பீடு பன்மாக பன்மடங்கு மடங்காத அவர்களுக்கு என்ன செய்ய அதாபு கொடுக்கப்படும் என்ற ஒரு கருத்தை கூட ஷாஃபி இமாம் தெளிவுபடுத்தி காட்டுவாங்க. மற்ற மாதத்தில் செய்யக்கூடிய அந்த நோயை, மற்ற மாதம் செய்யக்கூடிய அந்த தீங்கை விட இந்த நான்கு மாதத்தில் ஒரு ஆளு தப்பு செஞ்சாங்க சொன்னா அவருடைய இழப்பீடு மிக கஷ்டமான ஒரு சூழல் தள்ளப்படுவாங்க என்ற ஒரு கருத்தை தெளிவுபடுத்தி காட்டுவாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஹரம் ஷெரீப் இருக்கிறது. ஹரம் ஷெரீஃபிலே பாவம் செய்யக்கூடாது.
ஒரு ஆள் ஹரம் ஷரீஃபிலே இருந்த மக்காவிலே பாவம் செஞ்சா அதை விட ஒரு பாவம் ஒண்ணும் இல்லை, கடுமையான முறையில தண்டிக்கப்படுவார். மக்காவி ஒரு மக்காவிலே ஹரம் ஷரீஃபிலே ஒரு ரக்காத்துல ஒரு லட்சம் நன்மை அல்லாஹ் தருகிறான். அந்த அளவுக்கு நன்மை நமக்கு கிடைக்குது. அதுபோல மக்காவிலே ஒரு ஆள் வந்து தவறு செய்தான்னு சொன்னா, உமன் யுரிது ஃபீஹி பில்ஹாலின் பில்ஹாதின் பிதுல்மின் நுதிகுஹு மின் அதாபின் அலீம். யார் வந்து இந்த மாதிரி என்ன செய்றாங்க, தவறை இழைக்கிறார்களோ அவர்கள் கடுமையான நோவினை நாம் செய்வோம், நோய் கொடுப்போம், கடுமையான முறை அதாபும் கொடுப்போம். அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். ஆக ஹரம் ஷரீஃபிலே ஒரு பாவம் செய்தால் பல மடங்கு அவர்கள் செய்த பாவத்துக்கு சரிசமம் என்பதாக, பல மடங்கு செய்த பாவத்துக்கு குற்றவாளியை தள்ளப்படுவாங்க என்ற ஒரு கருத்தை அல்லாஹ் இங்கு தெளிவுபடுத்தி காட்டுவான். இன்னும் சொல்ல செய்தியை சொல்லி காட்டுவார்கள். இன்னல்லாஹ் அஸ்தஃபா சஃபாயா மின் ஹல்கிஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய படைப்புகள்ல மனித படைப்பை அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். இஸ்தஃபா மின் மலாயிகத்தி ருசுலன் வ மினன் நாசி ருசுலன். மலக்குகளையும் அல்லாஹ் ஒரு திருத்தூதுவாக மலக்குகளையும் அல்லாஹ் ரசூலாக்கி வச்சிருக்கிறான். அவங்க சிறந்த ரசூல் தூது யாருன்னு சொன்னால் ஜிப்ரீல் இஸ்லாம், மீகாயில், இஸ்ராயல் போன்றவர்கள்லாம் ஒரு தூதுவர்கள் தான். அவங்க மனிதர்களையும் தூதுவர்கள் நபிமார்கள் ஆக்கி தந்திருக்கிறான். முஸ்தபா மினல் கலாமி திக்ரா, பேச்சில மிக சிறந்த பேச்சு அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன் பேசுறது. அவனுடைய கலாமை அல்லாஹ் சிறப்பாக்கி தேர்வாக்கி வச்சிருக்கிறான். அப்படி ஒண்ணு. முஸ்தபா மில் அருளி மசாஜிதா, பூமியிலே மிக சிறந்த இடமா அல்லாஹ் பள்ளி வாசல் ஆக்கி தந்திருக்கிறான். பள்ளி வாசல் பூமியிலே மிக சிறந்த இடம். முஸ்தபா மின ஷுஹூரி ரமலான், மாதங்களில் மிக சிறப்பான ஒன்று ரமலான். அடுத்து உள்ள அஷ்ஹூரும் கண்ணியமான மாசங்கள் துல்காதா, துல் ஹஜ், முஹர்ரம் போன்ற மாதங்கள். அதில் மிக ஏற்றமான மாதம் என்னன்னு சொன்னால் ரமலான் மாசம். முஸ்தபா மினல் ஐயாமி, நாட்களிலே மிக சிறந்த நாள் என்னவென்று சொன்னால் யௌமுல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாள். முஸ்தபா மினல் லயாலி, இரவுகள்ல மிக சிறந்த இரவு என்னவென்று சொன்னால் லைலத்துல் கத்ரி, ரமலானில் பெறக்கூடிய கடைசி பத்தில வரக்கூடிய லைலத்துல் கத்ர் இரவு மிக சிறப்பானது. ஃபஅல்லிமு மா அல்லம அல்லமல்லாஹ், அல்லாஹ் எவ்வாறு கண்ணியப்படுத்தினானோ அதுவும் நீங்கள் கண்ணியப்படுத்துங்க. இந்த மாதம் சங்கியான மாதம், கண்ணியமான மாதம் என்று அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான்னு சொன்னா அதிலே நீங்க குழப்பத்தை உவிக்காதீர்கள், அதிலே நீ குழப்பங்களை கொண்டு வராதீங்க.
என்று அல்லாஹ் ரசூல் தெளிவுபடுத்தி காட்டுவார்கள். ஃபஇன்னமா தஅலீமுல் உமூரி பிமா அல்லமஹல்லாஹு பிஹி இந்த அஹ்லில் ஃபஹ்மி வஹ்லில் அக்லி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற சிறப்புகளை கண்ணியப்படுத்திய காரணம் சிந்திப்பவருக்கு ஒரு அத்தாட்சிக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். ஆக இந்த ஆயத் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், கண்ணியமாக அல்லாஹ் பாதுகாத்திருக்கிற இந்த மாதம் நான்கு மாதங்கள் புண்ணியமான மாதம் என்று சொன்னால் அந்த மாதத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்தி காட்டுவான். இன்னொரு செய்தியை சொல்லும் பொழுது, புனித மாதங்கள்ல வலிய வந்து போர் புரியக்கூடாது என்று தடை செய்யப்பட்டது. புண்ணிய மாதங்கள்ல வலிய போய் அவங்களா போருக்கு வந்த நான் போருக்கு போறேன். அதான் அல்லாஹ் சொல்லுகிறான், வகாத்தில் முஷ்ரிகீன காஃபத்தன் கமா யுகாத்திலூனக்கும் காஃபா. வகாத்தில் முஷ்ரிகீன, முஷ்ரிக்கீன்களோடு இங்க யுத்தம் புரியுங்கள், காஃபத்தன் எல்லோருமே, தனியா போகக்கூடாது. அவங்க எப்படி உங்ககிட்ட ஒட்டுமொத்தமா வர்றாங்களோ, கமா யுகாத்திலூனக்கும் காஃபா, உங்கள்கிட்ட ஒட்டுமொத்தமா வருவது போல நீங்கள் எல்லோரும் போங்க. அவங்க வழிய வந்து யுத்தம் செய்த செய்ய வந்தால் நீங்களும் யுத்தம் செய்யுங்கள் என்ற ஒரு கருத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முத்தகீன்கள் யாரோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்பதை விளங்கிக்கிறீங்க அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். சங்கைக்குரியவர்களே, இந்த ஆயத்தில பார்க்கும் பொழுது அவங்களே வழிய வந்தா நாம வழிய போகலாம்னு சொல்றான். இப்ப யுத்த காலகட்டத்துல வந்து கண்ணியமான மாசம் சொல்லக்கூடிய துல்காதா, துல் ஹஜ், முஹர்ரம் போன்ற மாதங்கள்ல யுத்தம் செய்யக்கூடாது. ஆனா யுத்தம் நடந்தும் இருக்கிறது. கண்ணியமான மாசத்துல யுத்தம் செய்யக்கூடாது, யுத்தம் நடந்து இருக்கிறது என்று சொன்னால் அன்றைய காலங்கள்ல அதாவது இந்த சொல்லக்கூடிய பத்ர் சொல்லக்கூடிய அதாவது மற்ற போர்கள் நடந்தது, ஹுனைன் யுத்தம் நடந்தது. அந்த ஹுனைன் யுத்தம் எப்போ சொன்னா ஹவாசின் குலத்தார்கள் ஷவ்வால் மாதம் அந்த போரை துவக்கினாங்க. கிட்டத்தட்ட அந்த போர் வந்து தாயிஃப் என்கிற ஏரியால நாற்பது நாள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அங்கே குடியேறினார்கள். நாற்பது நாள் அங்கே முற்றுகையிட்டார்கள். அந்த முற்றுகையிட்ட மாதம் வந்து கடைசியான மாதம் துல்காதா. ஷவ்வாலில் அவர்கள் ஆரம்பித்து துல்காதா பத்து நாள் அவர்கள் அங்கே முற்றுகையிட்டிருக்கிறார்கள் போர் செய்வதற்காக. அதே நேரத்தில் அங்கே போர் அங்கே நடக்கவில்லை, போர் அவர்கள் அந்த வெற்றி காணவில்லை. அவர்கள் அந்த நேரத்தில் வந்து சஹாபாக்கள் வெற்றி கண்டார்கள், அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கி தருகிறான். அது மட்டுமல்ல, இந்த கண்ணியமான ஒரு மாதம் என்பது அவங்க உங்கள் வலிய சண்டைக்கு வந்தா நாம சண்டைக்கு போகணும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவாசின் குலத்தார் அவங்க மாலிக் இப்னு அவுஃப் அவுஃப் இப்னு நதுர் அவங்க இந்த போர்க்காலத்துல போருக்காக வேண்டிய தூண்டு ரசூலுக்கு தெரியாது. திடீரென்று தாக்குதல் ஏற்படுத்தப்பட்டது மூலமா தான் இப்படி இது போன்று அவன் சஹாபாக்களை ஒன்று திரட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு நபிகள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு ஏற்படுத்தினாங்க. இந்த மாலிக் இப்னு அவுஃப் சொல்லக்கூடியவங்க கிட்டத்தட்ட என்ன செய்றாங்க, நாலாயிரம் பேர் இருக்கிறாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பன்னெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. இந்த பன்னெண்டாயிரம் பேர் எண்ணிக்கொண்டார்கள், நாம தான் வீரர்கள், அவங்ககிட்ட ஒண்ணும் இல்லைன்னு. ஆனா இவங்க நாலாயிரம் பேரும் போய் என்ன செஞ்சாங்க சொன்னா, முதல் கட்ட ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த தாக்குதலில் சஹாபாக்கள் எல்லாம் சஹாபாக்கள் புறமது காட்ட ஓடிட்டாங்க. யுத்தம் வெற்றி காணாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகள் எல்லாம் இறக்கி வைத்து அந்த யுத்தத்தின் மூலமாக ஹுனைன் யுத்தம் வெற்றி காணப்பட்டது. இது கூட செய்தி முன்பே சொல்லி காட்டியிருக்கிறோம். ஆனால் நான் இங்கு சொல்ல வந்த செய்தி என்னவென்று சொன்னால், அந்த நாட்களில் நாற்பது நாள் தாயிஃபில் அவர்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அப்ப அந்த மாதங்கள்ல யுத்தம் செய்யலாம் என்கிற ஒரு கட்டம் வந்த காரணம், அவர்கள் அதற்காக ஏறி வந்ததால், அவர்கள் அந்த மாதத்திலே அவர்கள் சண்டை போடுவதற்கு ஆயத்தமானதால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்தமானார்கள். நபிகள் அவர்கள் தானாக வலிய போகவில்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால், புனித மாதத்திலே போர் தொடுப்பது தடை செய்யப்பட்டிருந்தால் புனித மாதங்கள் கழிந்த பின் நீங்கள் போர் புரியுங்கள் என்று அல்லாஹ் அங்க சொல்லல. இந்த ஆயத்தை அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுவான், புனித மாதங்கள் கழிந்த போர் புரியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. இதுல என்ன விளங்குகிறது, அந்த ஆயத்து மாற்றப்பட்டு விட்டது என்கிற செய்தியை கூட நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுவார்கள். இன்னொரு செய்தியை சொல்லும் பொழுது, வகாத்தில் முஷ்ரிக்கீன காஃபத்தன் கமா யுகாத்திலுன் காஃபா கமா யஜ்தமிஊன லிஹர்பிக்கும் இதா ஹாரபூக்கும் ஃபஜ்தமிஉ அன்தும் ஐலன் இதா ஹாரப்துமூஹும் வகாத்திலுஹும் பினதிரி மா யஃபஅலூன். எப்படி சொல்றாங்க, உங்களை அவங்க சூழ்ந்து வந்து கொண்டால் உங்களோடு அவங்க அதிகப்படியான ஒட்டுமொத்தமாக தாக்குவதற்காக ஆயத்தமானாங்க சொன்னா நீங்களும் ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு கருத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே தெளிவுபடுத்தி காட்டுவான். அடுத்த செய்தியை பார்க்கிறோம். இன்னமன் நசீஉ ஸியாதத்துன் ஃபில் குஃப்ரி யுضல்லு பிஹி அல்லதீன கஃபரூ யுஹில்லூனஹு ஆமா ويحرمونه عاما ليواطئوا عدة ما حرم الله فيحلوا ما حرم الله زين لهم سوء أعمالهم والله لا يهدي القوم الكافرين.
இன்னமன் நசியூ ஜியாதத்தும் ஃபில் குஃப்ரி யுதல்லு பிஹில்லதீன கஃபரு யுஹில்லூனஹு ஆமன் வ யுஹர்ரிமூனஹு ஆமா. இந்த ஆயத்தை பார்க்கும் பொழுது இன்னமன் நசியூ, அவர்கள் அந்த புண்ணிய மாதத்தை ஒத்தி வைப்பதெல்லாம், அந்த புண்ணிய கண்ணியமான மாதம் நான்கு மாதங்கள் எப்படி ஒத்தி வச்சாங்களோ, முஹர்ரம் மாதத்துல வந்து கண்ணியமான மாதம் என்று தெரிந்திருந்தும் அந்த மாதத்துல சண்டை போடணும்னு சொன்னா இது முஹர்ரம் மாதம் இல்லைன்னு சொல்லி வேற மாதத்தை கொண்டு வந்துருவாங்க. இது சஃபர் மாதம் சொல்லிடுவாங்க. அவங்க மனோ இச்சைப்படி நடந்த நிகழ்ச்சி அது. அதை அல்லாஹ் சொல்லி காட்டுவான், இன்னமன் நசீஉ, இந்த புண்ணியமான மாதத்தை ஒத்தி வைப்பது என்பதெல்லாம் ஜியாதத்துன் ஃபில் குஃப்ரி, கூடுதலான இறை மறுப்பாகும். கூடுதலான, அப்ப ஆக முட்டாள்கள் என்று சொல்வது போல ஆக இறை மறுப்பாளர்கள் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். யுதல்லு பிஹில்லதீன கஃபரு, அது கொண்டு இறை நிராகரிப்பார்கள், வழிகெடுக்கப்படுகிறார்கள், அவங்க வழிகெடுக்கப்படுகிறார்கள். யுஹில்லூனஹு ஆமன், அவர்கள் ஏதேனும் ஒன்றை செய்யணும்னு சொன்னால் ஒரு வருஷம் மனோ இச்சைப்படி ஹலாலாக்குவாங்க. யுஹர்ரிமூனஹு ஆமன், வேற ஒரு காரணத்திற்காக வேண்டி அடுத்த ஆண்டு அவர்கள் ஹராமாக்கி கொள்வார்கள். இன்னைக்கு முஹர்ரம் சொன்னா அடுத்த மாசம் முஹர்ரம் இருக்காது, அது வேற மாசமா ஆக்கிடுவாங்க. இன்னைக்கு ரமதான் சொன்னா அடுத்த ஆண்டு அது ரமதான் அல்ல. இப்படி மனோ இச்சைப்படி செய்து கொண்டார்கள். லியுவாதிஉ இத்தத மா ஹர்ரம் அல்லாஹ், எந்த ஒன்று அல்லாஹ் ஹராமாக்கினானோ அந்த நாளுடைய எண்ணிக்கை அவர்கள் சரி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆக மொத்தம் எப்படியோ நாளை கொண்டு வந்துடணும். அப்படி குழப்பி இப்படி குழப்பி அப்படி மாத்தி இப்படி மாத்தி எப்படியோ அவங்க கொண்டு வந்துடணும். ஃபயஹில்லு மா ஹர்ரம் அல்லாஹ், எந்த ஒன்று அல்லாஹ் ஹலாலாக்கினானோ அந்த ஒன்று அவங்க ஹராமாக்குற வேலை பார்ப்பாங்க. எந்த ஒன்று அல்லாஹ் ஹராமாக்கினானோ அந்த ஒன்றை ஹலாலாக்க நாடுவாங்க. இப்படி செய்து கொள்வார்கள். ஸுய்யின லஹும் சூ அமாலிஹிம், அவர்கள் அமல்கள் அவர்களுக்கு கெட்டதாகவே அழகா கெட்டதாக அழகாக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன், இப்படிப்பட்டவர்கள் அநியா இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹ் அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான் என்று தெளிவுபடுத்தி காட்டுவான். சங்கைக்குரியர்களே, இந்த ஆ மாசம் புண்ணியமான மாதம். அந்த மாதத்தை அவர்கள் நேர்த்தி செய்ய என்பதற்காக வேண்டி சரி செய்வதற்காக மாதங்களே மாற்றிக்கொள்ளி இன்னைக்கு கரெக்டு நாங்க சரியா கொண்டு வந்துட்டோம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வருவாங்க. இது அல்லாஹ் கண்டிக்கிறான். இப்படிப்பட்ட முஷ்ரிக்கீன்கள் தங்க மனோ இச்சைப்படி தங்களுடைய என்ன என்ன மனம் சொல்லுமோ அந்த மனோ இச்சைப்படி செயல்பட்டு கொண்டார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் மீதி இருக்கிற செய்தியை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம் என்று கேட்டுக்கொள்வதோடு, வஞ்சி மரக்கிளையினை தெண்டல் தாளாட்டும் காலமெல்லாம் வள்ளல் பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுப சோபனம் உண்டாகட்டும் என்று கூறியவனாக என் வார்த்தைகளுக்கு திரையிடுகிறேன். நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.